Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 7 அளவியல். இந்த சாப்டர் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நேர்வட்ட கூம்பு, right circular cone. So நேர்வட்ட கூம்புங்கிற டாபிக் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். நேர்வட்ட கூம்பு, right circular cone. So first நேர்வட்ட கூம்புன்னா என்னென்னு பார்க்கலாம். ஸோ அதோட வரையறை: செங்கோண முக்கோணத்தை தாங்கும் ஏதேனும் ஒரு பக்கத்தை மையச்சாக கொண்டு செங்கோண முக்கோணத்தை முழுச்சுற்று சுழற்றும் போது உண்டாகும் திண்ம உருவம் நேர்வட்ட கூம்பு எனப்படும். செங்கோண முக்கோணங்கிற நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி ஃபார்ம் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், ஓகேவா? ஸோ அந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் 10th வெளியில பார்த்துருப்போம், பிதாகரஸ் தேற்றம் முதல்ல பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பக்கத்தை மையச்சாக கொண்டு செங்கோண முகத்தை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து மையச்சா வச்சு ஒரு செங்கோண முக்கத்தை முழுச்சுழு சுற்றும் போது, அதாவது இதை அப்படியே ரொட்டேட் பண்ணீங்கன்னா ஒரு திண்ம உருவம் இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். அதாவது திண்ம உருவம் நேர்வட்ட கூம்புன்னு சொல்றாங்க. ஸோ அது வந்து ஒரு நேர்வட்ட கூம்பா ஃபார்ம் ஆகுங்கிறாங்க. ஸோ அப்புறம் செங்கோண சுங்கத்தோட ஏதாவது ஒரு அச்சை வச்சு முழுசா ரொட்டேட் பண்ணும்போது நேர்வட்ட கூம்பு ஃபார்ம் ஆகுது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ, இந்த பர்த்டே தொப்பி, அந்த மாதிரி பனிக்கூம்பு, இந்த ஐஸ் போடுறது, ஸோ பம்பரம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேர்வட்ட கூம்புக்கு ஸோ ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ். ஸோ இப்போ இது எப்படி இந்த வரையறை எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கலாம். நேர்வட்ட கூம்பு உருவாக்கம் செயல் விளக்கம். ஸோ இந்த டயக்ராம் பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஏபிசி ஒரு செங்கோண முக்கோணமாகும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏபிசி இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ இது ஒரு செங்கோண முக்கோணம் இருக்குது, ஓகேவா? ஸோ இது ஒரு செங்கோண முக்கோணம். இம்முக்கோணமானது ஏபி என்ற பக்கத்தை அச்சாக கொண்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிஸ் மாதிரி எக்ஸ் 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 மாதிரி ஒரு ஆக்சிஸாக வச்சுட்டு அச்சாக கொண்டு ஒரு முழு சுற்று சொல்றப்படுகிறது. ஸோ அப்போ இந்த ஆக்சிஸ், அதாவது இந்த ஏபியை ஃபிக்ஸ்டாக வச்சுட்டு இந்த லைன் இருக்கு பார்த்தீங்களா, அதை மட்டும் ஒரு முழு சுற்றாக சொல்றாங்க. இச்சுழற்சியான படத்தில் உள்ளவாறு நேர்வட்ட கூம்பு உருவாக்குது. ஸோ நீங்கள் இது ப்ராக்டிகலாக ரொட்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கூம்பு மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அச்சு ஏபியின் உயரம் எனவும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கர்ணம் ஏசியின் கூம்பின் சாயமும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபிங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஹெச், அதாவது இந்த கூம்போட உயரமாகவும், இந்த ஏசின்னு இருக்கு பார்த்தீங்களா இது வந்து கூம்போட சாய் உயரமாகவும், அதாவது சாய் உயரம்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ சாய் உயரமாகவும் கன்சிடர் பண்றாங்க. ஸோ கூம்புல இதுதான், இந்த ரெண்டு டேர்ம் தான், உயரம், கூம்பின் உயரம், கூம்பின் சாய் உயரம், இது ரெண்டு தான் கன்சிடர் பண்றாங்க. ஸோ இந்த சிபிங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்.
நேர்வட்ட கூம்பின் புறப்பரப்பு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ஸ்லைடில் இருக்கிற அந்த கூம்பை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏசிங்கிற செக்ஷனை வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஏசியை கட் பண்ணும்போது இங்கே ஒரு இன்னொரு போர்ஷன் மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். படத்தில் காட்டியவாறு கூம்பின் மேற்பரப்பை ஏசி வழியாக வெட்டினால், ஸோ இப்போ அந்த கூம்பை வந்து ஏசியில் நீங்கள் கட் பண்ணீங்கன்னா ஏசிடி என்ற வட்டக்கோண பகுதி கிடைக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஏசிடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வட்டக்கோண பகுதி கிடைக்கிறது. வட்டக்கோண பகுதியின் ஏசி என்பது கூம்பின் சாயுரம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டக்கோண பகுதியில் வந்து ஏசி வந்து பார்த்தீங்கன்னா கூம்பின் சாயுரம். ஆகவே வட்டக்கோண பகுதியின் டிசியும் கூம்பின் அடிச்சுற்றளவு பகுதியின் வில் டிசியின் கூம்பின் அடிச்சுற்றளவு கிடைக்கப்பெறும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டக்கோண பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இது டிசி, இதோட அடிச்சுற்றளவு கிடைக்கப்படுது. ஸோ இது எப்படி இருக்குன்னு அடுத்த எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். இங்கு வில்லின் நீளம் எஸ், அதாவது இதுதான் வந்து வில்லின் நீளம் மற்றும் ஆரம் எல்லுடைய வட்டக்கோண பகுதி. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆர்க் மாதிரி இருக்கு, அந்த எஸ் நீளமும் அதாவது வந்து இதுலேருந்து வந்து ஒரு ஆரமாக சொன்னாங்க. ஸோ எல் ஆரம் உடைய வட்டக்கோண பகுதியும் எல் ஆரம் கொண்ட வட்ட வடிவத்த வட்டமும், அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு பீஸா மாதிரி கட் பண்ணியிருக்காங்க. மொத்த சர்க்கிள் இப்போ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் பீஸா கட் பண்ணி எப்படி எப்படி கட் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த கட் பண்ணது மட்டும் தான் ஏடிசி. ஸோ இதுதான் வந்து ஏடிசி அப்படிம்பாங்க. ஸோ இதில் என்ன சொல்றாங்கன்னா இந்த எல் ஆரம், ஸோ இதை வந்து மொத்தமாக நீங்கள் ஒரு சர்க்கிளாக கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா அதுவும் அந்த வட்டப்பகுதியும் இந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதாவது இப்போ இந்த கட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த பகுதி வந்து வடிவத்தைன்னு சொல்றாங்க. வடிவத்தைன்னு என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வடிவத்தைக்கான Similarity என்னன்னு சொல்லிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிளோ இந்த ட்ரையாங்கிளோ வடிவத்தையா இருக்குன்னா அது ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் பெருசாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இது 1:2 அந்த மாதிரி வடிவத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த டாபிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ வளைபரப்பு, கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதோட வளைபரப்பு மட்டும் நம்ம கண்டுபிடிக்கிறோம், அதாவது கூம்போட வளைபரப்பு. ஸோ வட்டக்கோண பகுதியின் பரப்பு, அதாவது கூம்போட வளைபரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஈக்குவேஷன் டெரைவ் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வட்டக்கோண பகுதியின் பரப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பரப்பு இதுதான் வந்து வட்டக்கோண பகுதியின் பரப்பு. ஸோ ஏசிடிங்கிறது தான் நம்ம வட்டக்கோண பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஏசிடின்னு எடுத்திருக்கோம். பரப்பு டிவைட் பை வட்டத்தின் பரப்பு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வட்டத்தின் பரப்புனா இப்போ இந்த மொத்த சர்க்கிள் பண்ண அந்த வட்டத்தின் பரப்பு டிவைட் பை வட்டத்தின் பரப்பு. அதாவது என்ன கான்செப்ட்னா, ஸோ இதுக்குள்ள ஒரு சர்க்கிள்குள்ள இந்த ஒரு போர்ஷன் மட்டும் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த சர்க்கிளோட மொத்த பரப்பு, அதாவது அதோட பையார் ஸ்கொயரும் இந்த தனி பரப்பை மட்டும் மேலே போட்டு நீங்கள் வெயிட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு இந்த பரப்பு மட்டும் கிடைக்கும். அதாவது ஈக்குவல் டு வட்டக்கோண பகுதியின் வில்லின் நீளம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வட்டக்கோண பகுதியோட வில்லின் நீளம் டிவைட் பை வட்டத்தின் சுற்றளவு. ஸோ வட்டத்தின் சுற்றளவுனா மொத்த இந்த லென்த்தும்.
ஓகேவா? ஸோ இதை ஈக்குவல் பண்ணிங்கன்னா ஸோ நமக்கு இதை கட் பண்ண போர்ஷனோட பரப்பு கிடைச்சிடும். ஸோ அதனால வடிவத்தைங்கிற டாபிக் போட்டிருக்காங்க. அதாவது வட்டக்கோண பகுதியின் பரப்புனா இந்த பரப்பும் டிவைட் பை வட்டத்தின் பரப்பு. ஸோ வட்டத்தின் பரப்புனா மொத்த வட்டத்தோட பரப்பு ஈக்குவல் டு வட்டக்கோண பகுதியின் வெளிநீளம், இது இந்த போர்ஷன் மட்டும் டிவைட் பை வட்டத்தின் சுற்றளவு. ஸோ இந்த மொத்த சுற்றளவு இதை போட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த ஏசிடிங்கிறோட ஏரியா கிடைச்சிரும். ஸோ இந்த வடிவத்தின் கான்செப்ட் தான் நம்ம எடுத்திருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வட்டக்கோண பகுதி அதுதான் வந்து கூம்பு பகுதி, அதோட பரப்பு தான் நமக்கு ஈக்குவல் டு டிவைட் பைல இருந்த வட்டத்தின் பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போயிருது. ஸோ அப்போ வட்டக்கோண பகுதியின் வில்லின் நீளம் டிவைட் பை வட்டத்தின் சுற்றளவு இன்ட்டு வட்டத்தின் பரப்பு. இப்போ நம்ம வட்டக்கோண பகுதியின் பரப்பு மட்டும் வேணும்னால இதெல்லாம் இன்ச்சு கொண்டு போயிட்டோம். ஸோ இந்த டயக்ராம் வந்து நமக்கு தெரியும் வட்டக்கோண பகுதியின் வில்லி நீளம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ் தான். ஸோ எஸ் டிவைட் பை வட்டத்தின் சுற்றளவு. வட்டத்தின் சுற்றளவு நம்ம எதை கேட்குறாங்கன்னா மொத்த வட்டத்தோட சுற்றளவு. ஸோ வட்டத்தோட சுற்றளவு ஃபார்ம் தெரியும் 2 pi r. ஆனால் இங்கே ஆர் வந்து எல்லாம் எடுத்திருக்காங்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னா 2 pi L. So வட்டத்தின் சுற்றளவுனா மொத்த வட்டத்தோட சுற்றளவு. ஸோ 2 pi L into அடுத்து என்ன கேட்கணும் வட்டத்தின் பரப்பு. வட்டத்தின் பரப்புக்கு என்ன ஃபார்மா பை ஆர் ஸ்கொயர். ஆனால் இங்கே நம்ம ஆர் வந்து எல் இருக்கு. ஸோ அதனால பை எல் ஸ்கொயர். ஸோ இதை சிம்பிளை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இந்த பை எல் கேன்சல் ஆகிட்டு இங்கே பேலன்ஸ் வருது மட்டும் S divide by 2 into L. So இங்கே எஸ் ஓகேவா, இந்த எஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேருந்து ஸ்ப்ரெட் ஆச்சு, இந்த சர்க்கிள்லேருந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2 pi r, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது மொத்த சுற்றளவு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லென்த்தாக கன்வெர்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா 2 pi r, அதாவது இந்த மொத்த லென்த்து வேணும்னா இந்த ஆர்க்கோட லென்த்து வேணும்னா நம்ம இந்த ரேடியஸ் சொல்லலாம். அதாவது சுற்றளவுக்கு ஃபார்முலா என்னன்னா 2 pi r. So அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேடியஸ் போடும்போது கேப் ஸ்மால் ஆர் எடுத்து 2 pi r equal to எஸ்க்கு பதிலாக இந்த லென்த்துக்கு பதிலாக 2 pi r divide by 2 into L. So இங்கே 2 2 கேன்சல் பேலன்ஸ் இருக்கு பை ஆர். ஸோ கூம்பின் வளைபரப்பு. ஸோ நான் சொன்னேன் இந்த ஏரியா தான் கூம்போட இது கட் பண்ணி எடுத்துருக்காங்க. ஸோ கூம்பின் வளைபரப்பு ஈக்குவல் டு வட்டக்கோண பகுதியின் பரப்பு ஈக்குவல் டு பை ஆர்எல் சதுர அலகுகள். ஸோ அப்போ கூம்பின் வளைபரப்பு பை ஆர்எல் சதுர அலகுகள். ஸோ நேர்வட்ட கூம்பின் வளைபரப்பு இதனால் நேர்வட்டம்னா இது ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் பர்பண்டிகுலர் நேராக இருக்கிற ஆங்கிள் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஆங்கிள் வந்து பர்ஃபெக்டாக 90 டிகிரியில் இருக்குது. ஸோ அதனால் நேர்வட்ட கூம்பு. நேர்வட்ட கூம்போட வந்து பை ஆர்எல் சதுர அலகுகள். சாயுரம் எல்லை தெரிவித்தல், deviation of slant height L. So இப்போ சாயுரம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஏபிசி என்ற செங்கோண முக்கோணத்தில் கோணம் பி என்பது செங்கோணம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏபிசிங்கிறது ஒரு செங்கோண முக்கோணம், இதில் கோணம் பி என்பது செங்கோணம். ஸோ கோணம் பிங்கிறது பிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்ஃபெக்ட் 90 டிகிரியில் ஃபார்ம் ஆகுது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோணம். எல் ஆர் மற்றும் ஹெச் என்பன முறையை முக்கோணத்தின் கர்ணம். அதாவது இங்கே எல்லுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணம்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ரைட் ஹேண்ட் ட்ரையாங்கிள் பார்த்தீங்கன்னா தெரியும் கர்ணம். இந்த ஆறுங்க வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம், இந்த ஹெச் அதாவது இந்த ஹெச்சுங்க வந்து பார்த்தீங்கன்னா உயரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
முக்கோணம் ஏபிசியில் பிதாகரஸ் தேற்றத்தின்படி. ஸோ இப்போ ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் வந்துச்சுன்னா பிதாகரஸ் தேற்றம் நமக்கு தெரியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்போடெனிஸ் ஸ்கொயர், ஹைப்போடெனிஸ் ஸ்கொயர் என்ன? ஏசி ஸ்கொயர் ஈக்குவல் டு அடிப்பக்கத்தின் opposite side AB square equal to AB square divide by adjacent side. So plus BC square. Pythagoras தேற்றமும் already பார்த்துருக்கோம். அதிலே கணக்கு டிஸ்பிளே கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஏசி ஸ்கொயர் நமக்கு தெரியும் L, L square equal to ஏபிங்கிறது இங்கே என்ன? H. So H square equal to plus இங்கே பிசிங்கிறது என்ன? ஆர் தான். So R square. நமக்கு எல் மட்டும் வேணும் என்ன பண்ணணும்? எல் ஈக்குவல் டு இங்கே ரெண்டு பக்கம் ரூட் எடுப்போம். ரூட் எடுத்து இந்த ரூட் கேன்சல் ஆச்சுன்னா பேலன்ஸ் எல் இருக்கும். இந்த ரூட் எடுக்கும்போது root H square plus R square அலகுகள். ஸ்கொயர் கேன்சல் பண்ணால் ரூட் தான் இருக்கும். ஸோ இப்போ L equal to root H square plus H square அலகுகள். So இப்போ சாயம் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா இதுதான். மொத்த புறப்பரப்பு, டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நேர்வட்ட கூம்புக்கு வளைபரப்பு கண்டுபிடிச்சோம். அதாவது ஒரு வளைபரப்பு மட்டும் கண்டுபிடிச்சோம். ஸோ மொத்த புறப்பரப்புனா ஸோ இந்த வளைபரப்போட இந்த கீழே சர்க்கிளோட ஏரியா சுற்றிலும் கன்சிடர் பண்ணோம். ஸோ கூம்பின் மொத்த புறப்பரப்பு ஈக்குவல் டு கூம்பின் வளைபரப்பு. ஸோ நம்ம ப்ரீவியஸ் ஸ்லைடில் கண்டுபிடிச்சது கூம்பின் வளைபரப்பு இந்த இதில் இருக்கிறது ப்ளஸ் கூம்பின் அடிப்பரப்பு. அடிப்பரப்பு வந்து சர்க்குலர் ஃபார்மாக இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஏரியா நம்ம விட்டுட்டோம். ஸோ இப்போ மொத்த பரப்புனா இது ஆட் பண்ணோம். ஸோ கூம்பின் அடிப்பரப்பு. ஸோ கூம்பின் வளைபரப்பு ப்ரீவியஸ் ஸ்லைடில் கண்டுபிடிச்சது பைஆர்எல் ப்ளஸ் கூம்பின் அடிப்பரப்பு. கூம்பின் அடிப்பரப்பு என்ன இருக்கு? ஒரு சர்க்கிள் ஃபார்ம். அப்போ அதுக்கு ஃபார்ம் என்ன? அதுக்கு area formula pi r square. So pi r square. So pi r square. இதில் பைஆர் காமனாக இருக்குது. நேர்வட்ட கூம்பின் மொத்த புறப்பரப்பு ஈக்குவல் டு பைஆர் காமனாக pi r into L plus R சதுர அலகுகள். ஸோ நேர்வட்ட கூம்பின் மொத்த புறப்பரப்பு formula pi r into L plus R சதுர அலகுகள். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நேர்வட்ட கூம்பு சார்ந்த கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ டெப்த்தாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.